பல்லாக்கு வைத்திருக்கும் பாக்கியவான். என்னையா பல்லாக்கு அப்படின்னா, அந்த காலத்தில் இந்த ராஜா ராணிகள் இந்த மாதிரி பெரிய பெரிய தனவான்கள், அதாவது பெரிய ஆளுகள்லாம் வந்து இந்த ஜமீன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் வந்து உட்கார வச்சு ஆளுக தூக்கிட்டு போவாங்க. அதுக்கு பேர் பல்லாக்கு அப்படின்னு இருக்குது. சரி, இந்த காலத்தில் சொல்லணும் அப்படின்னா கார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ கார்னால் எல்லாத்துலேயுமே இப்போ இருக்குது. அப்போ எப்படி எடுக்கணும் அப்படின்னா, விலை கூடிய கார், சொகுசு கார். அப்போ சொகுசு வாகனம், சொகுசு காரு, அதில் என்ன சிற்றுண்டு அப்படின்னு வரும், எடுத்துக்கலாம் சொகுசு. அப்போ அதில் வந்து நல்லா ஏசி அது மாதிரி நல்லா சொகுசாக போகக்கூடிய ஒரு வண்டி நம்ம எடுத்துக்கலாம், காருன்னு எடுத்துக்கலாம். அப்போ அது யாருக்கெல்லாம் அமையும், அதோடைய கிரக நிலை என்னான்னு கேட்டிங்கன்னாக்கும், சந்திரன், குரு, சுக்கிரன் நாலாம் இடத்துக்கு அதிபதி. இந்த நான்கு கிரகமும் லக்கண கேந்திரத்தில். அப்போ கேந்திரம் அப்படிங்கும்போது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரம் அல்லது திரிகோணம், ஒன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடத்தில் இந்த லக்கண கேந்திர கேந்திரம் அல்லது திரிகோணத்தில் வலுப்பெற்று இருந்தால் வலுவாக. அப்போ வலு அப்படிங்கும்போது ஆட்சி உச்சம் அப்படி எடுத்துக்கலாம். இல்லை பாவரோடைய சேராமல் இருந்தாலும் ஓரளவுக்கு வலு தான் இந்த இடத்துல இருக்கும்போது. பாவக்கிரகங்களோட சேரக்கூடாது. இயற்கை பாவரான சனி, செவ்வாய், ராகு இதோட சேராமல் இருந்தால் என்ன மாதிரி பலன் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசன் அல்லது அரசனுக்கு சமமான வாகனம் மானஸ்தானம். அதாவது இன்றைய காலத்துக்கு தகுந்தாற போல் சொல்லணும்னா, அரசன்னா குட்டி குட்டி அரசர்கள் அப்படின்னா எம்எல்ஏ எம் எம்எல்ஏவாக இருக்காங்க, தொகுதி எம்எல்ஏவை சொல்லலாம், அல்லது எம்பியை சொல்லலாம், பார்லிமெண்ட் மெம்பர். இந்த மாதிரி ஒரு அரசாங்கம் அதிகாரத்தில் உள்ளவங்களை போல அவங்களுக்கு நிகராக ஒரு நல்ல கார் வைத்திருப்பார், நல்ல வசதி வாய்ப்போடு வாழ்வார்கள் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. நாலே கிரகம், இந்த நாலு கிரகம் வலுப்பட்டு இருந்தால் உறுதியாக ஒருவருக்கு வசதி, அதாவது சொகுசு கார் இருக்கும் அப்படின்னு ஜோதிடம் சொல்லுது. சந்திரன், சுக்கிரன், குரு நாலாம் இடத்துக்கு அதிபதி. இந்த நான்கு கிரகமும் வலுவாக ஒருவருடைய ஜாதகத்தில் தான் கண்டிப்பாக கார் வச்சிருப்பார். சரிங்களா? நன்றி.